Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம் யுவஸ்ரீ, வணக்கம்.
சார், இப்ப மோடிக்கும் தமிழகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னு மோடி வந்து இப்போ அந்த மேடை பேச்சுல பேசியிருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு என் மேல ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு வச்சுக்கோங்க, வேற யாரோ சொல்லி ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் இருக்குது. பட் அரசியல்ல எந்த இம்ப்ரெஷனுமே பர்மனெண்ட் கிடையாது. பேச பேச என்ன அது பாருங்க, அவர் திருப்பி திருப்பி தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, ஓ இவரை பத்தி சொல்ற அளவுக்கு இவர் ஒரு மோசமான ஆள் இல்லையே, இவர் சொல்வதில் உண்மைதானே இருக்குது. மக்கள் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க ஒருத்தரை பூச்சாண்டி காமிச்சுட்டே இருந்தீங்க வச்சுக்கோங்க, மக்களுக்கு சந்தேகம் வரும். இப்ப குழந்தைகிட்டே சொல்லுவாங்கல்ல, நீங்க ரொம்ப பூச்சாண்டி காமிச்சீங்கன்னா அதுக்கு நம்பிக்கை புரிஞ்சுன்றோம், இது ஒண்ணுமே இல்லைன்னு. அதே மாதிரி இவங்க BJP யை ஒரு பூச்சாண்டி மாதிரியோ, BJP வந்தா மதவெறி கலப்புவாங்க, இதை கலப்புவாங்க, அதை கலப்புவாங்கன்னு ஒரு இதை பரப்பி அதனால பாருங்க இப்ப டெமினிஷிங் ரிட்டர்ன் ஆகுது. அதாவது நீங்க தொடர்ந்து ஒரே கேம்பெயின் பண்ணிட்டு போனீங்கன்னா மக்கள் வேற விஷயம் கேட்க தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. அண்ட் மக்களோட சாதனைகளை பாக்குறாங்க வெளியில. அவர் ராமர் கோயிலை வச்சுட்டு என்ன சொன்னார் பாருங்க, ராமருக்கும் தமிழ்நாடுக்கும் தொடர்பு இல்லைன்னு ஒரு பிரச்சாரம் எவ்வளவு நாளா ஓடிட்டு இருக்கு. ஒண்ணுமே சம்பந்தமே கிடையாது. இங்க இருக்கிற இந்து மதம் வேற, இங்க இருக்கிற சிவகோவில் நடக்கிற சிவ உபாசனை வேற, நார்த்தில் வேற, தேவை இதெல்லாம் ஒண்ணுமே அர்த்தம் இல்லாத இது இந்த பேச்சு இது. அவர் என்ன பண்ணாரு, ராமர் கோயில் திறப்பு விழா முன்னாடி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாரு, தனுஷ்கோடிக்கு போனாரு, ராமேஸ்வரம் சாமி கும்பிட்டு அவர் திரும்பி போனார். அதையும் சொன்னார் அவர், தமிழோட பாரம்பரியம் எனக்கு புரிஞ்சுது, கம்பராமாயணத்தை நான் உட்கார்ந்து எந்த இடத்துல எழுதி அது இதை எப்படி அர்ப்பணிக்கப்பட்டதோ அந்த இடத்துல உட்கார்ந்து நான் கேட்ட தமிழ் கம்பராமாயணம். இதெல்லாம் சொல்லும்போது என்ன மெசேஜ் கொடுக்குறாரு? தேவையில்லாம அரசியல் காரணத்துக்காக மக்கள் மனசுக்குள்ள வேண்டாத ஒரு விஷத்தை புகுத்துறதுக்கான இது இருக்கு பாருங்க முயற்சி, அது போக போக அது ஃபெயில். இப்ப மக்கள் இனிமே புரிஞ்சுட்டாங்க, இதெல்லாம் செய்வது என்னன்னா அவங்க ஊழலாட்சி மறைக்கிறதுக்காக செய்யறாங்க, அவங்கள யாரும் கைத்தட்டி கேட்கக்கூடாது, கேட்டா இல்ல BJP வந்துடும் BJP வந்துடும் பூச்சாண்டி காமிச்சிருந்தாங்க. ஆனா இன்னொரு நிலைமை பாருங்க யுவஸ்ரீ, ஒரு பக்கம் டிஎம்கே கூட்டணி, டிஎம்கே கூட்டணியில் என்ன நடக்குது, டிஎம்கே எவ்வளவு சீட்டு கொடுக்குறோங்களோ அதை வாங்கிக்கணும். காங்கிரஸோட நிலைமை பாருங்க, ஒரு டயத்துல காங்கிரஸுக்கு 10% ஓட்டு இருக்கு, 9% ஓட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால்தான் காங்கிரஸோட கூட்டணி இம்பார்ட்டன்ட் ஆச்சு. ஒரு காலகட்டத்தில் டிஎம்கேவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் காங்கிரஸ் கிட்ட வச்சுக்க பார்ப்பாங்க. ஒன்று காங்கிரஸ் மத்திய அரசுல இருக்குது, அதனால இவங்களோட நல்ல உறவு வச்சுட்டா நமக்கு காரியங்கள்லாம் நடக்கும்னு ஒன்று. ரெண்டாவது அவங்களுக்கு இருக்கிற 9-10%, அதாவது காமராஜர் டயத்துலேருந்து வர அந்த ஓட்டு நமக்கு வரும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வச்சுக்க பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தேதியில என்ன நிலைமை, காங்கிரஸுக்குன்னு தனியாக ஏதாவது ஓட்டு இருந்ததுன்னா கூட அந்த ஓட்டை அவங்களால ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில இருக்காங்க.
என்டையர்லி டிபெண்ட் ஆன் டிஎம்கே. என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்கணும். ரிக்வஸ்ட் பண்ணி 1 2 சொல்லலாமே வழியா ஒன்றும் இது பேரம் பேச முடியாது. அண்ட் எந்த எம்எல்ஏ ஆகுது, காங்கிரஸ் எம்பி ஆகுது, மக்களிடம் போய் சொல்ற நிலைமையில இருக்காங்களா? நாங்க இதெல்லாம் செஞ்சோம் தொகுதிக்கு, நாளை எங்களுக்கு வாக்களிங்க, நாங்க உங்களுக்காக இந்த கோரிக்கையெல்லாம் எடுத்துட்டு போனோம், இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்தோம்னு சொல்ல முடிய நிலைமையில இருக்காங்களா?
ம்.
அதை தான் பிரதமர் சொல்றாரு. பிரதமரோட பாலிடிக்ஸ்ல பாருங்க, தமிழ்நாட்டுல என்ன சொல்றாரோ அதே தான் உத்தரப்பிரதேசத்தையும் பண்றாரு. தானும் கணக்கு சொல்றாரு, திருப்பி திருப்பி வாராணசிக்கு போறாரு. என்ன சொல்றாரு? இதே தான் நான் செஞ்சிருக்கேன், இதே தான் நான் செஞ்சிருக்கேன். நான் பிரதமரா இருக்கலாம், ஆனா வாராணசி தொகுதி பற்றி நான் ஒரு பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு மக்கள் தரப்பிலேருந்து நான் ஒரு பாராளுமன்ற மெம்பர், எனக்கு கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும், உங்களுக்கு ஒரு ஆடிட் இருக்கணுங்கிறாரு.
ம்.
இதெல்லாம் பாருங்க தமிழ்நாடு அரசியல்ல புது விஷயங்க. BJP லேருந்து யார் எம்பி ஆக்கினாலும் சரி, எம்எல்ஏ டிக்கெட் கொடுத்தாலும் சரி, அவங்களை பெர்ஃபார்ம் பண்ணியாகணும். இந்த பெர்ஃபார்மன்ஸ் கிரைட்டீரியா அரசியல் இருக்கு பாருங்க, இது ஒரு புது மாற்றம் தமிழ்நாடு. கட்டாய பிரதமர் மோடி இந்த 2 நாள் விஜயத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல்ல ஒரு சேஞ்ச் வருது.
ம்.
அந்த சேஞ்ச் வந்து பார்ட்டிஸ்குள்ள இல்லைங்க. ஏன்னா நம்ம திருப்பி திருப்பி பார்க்கறது இவர் வந்துட்டு போனதுனால 2 கட்சி BJP அது இல்லை, மக்கள் மனசுல மாற்றம் வரும், மக்கள் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் ஃபைனலி பிரதமர் என்ன பார்க்கிறாருன்னா, எந்த மாடல் வட இந்தியாவில பல மாநிலங்கள்ல என்னன்னா BJP ஜீரோ இருந்த இடம் பெரிய ஸ்டேட், அந்த மாநிலங்கள் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா டெல்லியில இருந்து நான் BJP யை ஒரு ரிப்போர்ட்டாக கடந்த 40 ஆண்டு காலத்தில் அதை பார்த்தேன். அதுல என்ன பார்த்தீங்கன்னா, எங்க பார்ட்டி ஜீரோ ஒண்ணுமே இல்லையோ அங்க இப்படிதான் தொடங்கி இருக்காங்க.
ம்.
மக்கள் பிரச்சனைகள் எடுத்து சொல்லி எந்த இஷ்யூஸை மற்றவங்க எடுத்துக்க மாட்டாங்களோ அந்த இஷ்யூஸை இவங்க எடுத்துப்பாங்க. அப்படி எடுத்து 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 தான் பாருங்க, இன்னைக்கு உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், வட இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இன்னைக்கு BJP எங்க ரொம்ப கொடிகட்டு பறக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு டயத்தில் தமிழ்நாட்டில் இருந்து போலதான் அங்கேயும் இருந்தது. தொடர்ந்து உயர்ச்சி இந்த மாதிரி ஆயிருக்கு கட்சி. அதே தான் நாளைக்கு BJP யிலும் தமிழ்நாட்டில் ஆக போகுது. BJP பொறுத்த மட்டும்.
சார், இப்ப தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா மோடி வந்து பல முக்கிய திட்டங்கள், பல நலத்திட்டங்கள் வந்து அடிக்கல் நாட்டிக்கிட்டு இருக்காரு. நலத்திட்டங்களோட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்காரு. இப்போ ஆனா வந்து தமிழக அரசு வெளியிட்ட ஊடக விளம்பரத்துல என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, சீனாவுடைய ராக்கெட் வந்து இடம் பெற்றிருக்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. இங்க மு.க. ஸ்டாலின் இருக்காரு, கீழே வந்து உதயநிதி இருக்காரு. சோ அந்த மாதிரி ஒரு ஃபார்முலால பின்னாடி வந்து சீனா கொடி இருக்க மாதிரி ஒரு ராக்கெட் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் பாரத பிரதமர் இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது தேச துரோகம் இல்லையா?
நீங்க தேச துரோகம்லாம் அது பெரிய வார்த்தைகள். நான் சொல்வது என்னன்னா, இது ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
ம்.
குலசேகரப்பட்டினத்தில் புது லான்ச் பேட் திறக்கிறாங்க இஸ்ரோ தரப்புலேருந்து ராக்கெட் அனுப்புறதுக்கு. இது வந்து மத்திய அரசோட ப்ராஜெக்ட், மத்திய அரசுக்கு தமிழ்நாடு அரசும் கோஆப்ரேஷன்ல நடக்குது. இதை போடும் பொழுது இந்த ப்ராஜெக்ட் என்ன, இதனால முக்கியத்துவம் என்ன? இஸ்ரோ இன்னைக்கு பாருங்க, ஒரு வருடத்துக்கு 100 சேட்டலைட்ஸ் மேல அனுப்புறாங்க.
பல இது கமர்ஷியலாக அனுப்புகிறாங்க. அதாவது மற்றவங்க இவங்க ராக்கெட்டை வாடகைக்கு எடுத்துட்டு அவங்களோட சேட்டலைட் மேலே அனுப்புகிறாங்க. நம்ம இஸ்ரோ கேப்பபிலிட்டி அப்படி ஆயிடுச்சு. ரொம்ப பெருமையான விஷயங்க இது. இன்னைக்கு இஸ்ரோவோட மிஷன் இப்போ ஆச்சு, ககயான் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆச்சு, ஹியூமன்ஸை வெளியில் அனுப்புறதுக்கு 4 பேரை செலக்ட் பண்ணிட்டாங்க, அஸ்ட்ரானாட்ஸை, இந்தியன் அஸ்ட்ரானாட்ஸ். பல சாதனைகள் புரிஞ்சு கொண்ட நேரத்தில் இப்போ குலசேகரப்பட்டினத்தில் இன்னொரு செகண்ட் லான்ச் பேட் திறக்கும் பொழுது அதில் நீங்கள் ஒரு விளம்பரம் கொடுக்குறீங்க. அது அனிதா ராதாகிருஷ்ணன் அந்த அமைச்சர், தொகுதி அமைச்சர் அவருக்கு கொடுத்துருக்காரு. அதில் நீங்கள் ஒன்றுமே பார்க்காம ஏதோ ஒரு இதில் வந்து நீங்கள் ஒரு கிரெடிட்டு பிரதமர் சொல்வது போல, சரி நமக்கும் இதில் ஏதோ கிரெடிட் இருக்குது, நமக்கு இதில் நம்மளும் டிஎம்கேக்கு இதில் இது ஒரு சாதனை மாதிரி காமிச்சுக்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக ஒரு விளம்பரத்தை விட்டு அதில் சைனா, அதாவது போய் போய் நீங்கள் என்ன சைனா ராக்கெட் அனுப்புறதுக்கு குலசேகரப்பட்டினமோட லான்ச் பேட் திறந்துருக்கு. சைனாக்காரங்களுக்கு இன்னைக்கு தேதி குலசேகரப்பட்டினம் எங்கே இருக்குன்னு கூட தெரியாமல் இருக்கும். அல்ல அது தப்பு. இது பாருங்க, இது நான் ஒன்றும் சொல்லலை. இது என்ன சொல்கிறேன்னா, இது கிளரிக்கல் எரர். யார் விளம்பரம் தயாரிச்சாங்களோ அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. பட் அவங்களா யோசிச்சிருக்கணும், என்னது இது, எதுக்கு ஆடு போடுறோம், இஸ்ரோவோட ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கலாம், இஸ்ரோவோட சாதனை ஒரு இந்தியன் ஃப்ளாக் போட்டிருக்கலாம்.
ம்.
அதை போடாமல் ஒரு சைனீஸ் ஃப்ளாகை போட்டுட்டு அதை பாயிண்ட் அவுட் ஆன உடனே நம்ம கனிமொழி போல தலைவர்கள் அதை டிஃபெண்ட் பண்ணுறாங்க.
டிஃபைன் பண்றாங்க.
அதை இதில் தப்பு என்ன இருக்குது, டிஃபெண்ட் பண்ணுறாங்க. என்னது இதில் என்ன இருக்குது, இது நம்ம சைனா தலைவர் கூட பேசுறது இல்லையா மோடி, இதெல்லாம் ஒரு இதுவா டிஃபென்ஸா?
ம். ம்.
Simple clerical mistake. ஆமாம், தப்பு ஏற்பட்டிருக்கு, it is wrong. விளம்பரத்தை தயாரித்தவர்கள் தப்பு செய்திருக்கிறார்கள், அதை விட்டுட்டு டிஃபெண்ட் பண்றீங்க.
ம்.
ஏன் டிஃபெண்ட் பண்றீங்க? விளம்பரம் போட்டவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆள், அனிதா ராதாகிருஷ்ணன்.
ம்.
இல்லை ஏதாவது நம்ம சொல்லிட்டா வேற ஏதாவது நெகட்டிவா போயிட்டு கட்சிக்குள்ள பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க டிஃபெண்ட் பண்ற ஒரு சூழ்நிலை வருது.
ம்.
என்ன கேட்டீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தா சிரிப்பா வருது.
ம்.
அதுதான் பிரதமர் சொல்றாரு, எங்க பார்த்தாலும் கிரெடிட் எடுக்க வர்றாங்க, ஆனா கிரெடிட் எடுக்கிற அவசரத்துல இந்த மாதிரி பெரிய தப்பு பண்றாங்க. இது எல்லாரும் கேலி செய்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கு டெலிவிஷன்ல கவர் பண்ணாம இருக்கலாம், ஆனா வட இந்தியாவில் ஆங்கில சேனல்ஸ்ல, ஹிந்தி சேனல்ஸ்ல இதை பத்தி ரொம்ப சர்ச்சை ஆயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு சிரிக்கிற விஷயம் ஆயிடுச்சு இது.
ரொம்ப நன்றி சார். பலவிதமான முக்கிய தகவல்கள janam tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.